நம்ம ஞானத்தோட மூணாவது முகத்தை பார்க்க போறாங்க. அட ஆமாங்க, ஏன்னா ஞானத்தோட ரெண்டு முகம் நமக்கு தெரியும். ஒரு சைடு பெண்கள் பக்கமும் ஞானம் நின்று இருக்காரு, இப்போ வந்துட்டு அவங்க அண்ணன் பக்கமும் நின்று இருக்காரு. ஆனா இப்போ ஞானத்துக்கு நடக்கிற எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு குணசேகரனையே ஓங்கி கன்னத்துல அற உர்றாரு பாருங்க. அடடடடடா, வேற லெவலுங்க. இது எப்படி நடந்துச்சு, இதனால ஞானம் வந்து குணசேகரன் அடிச்சதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ என்னன்னா உண்மையிலுமே வந்துட்டு ஞானம் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. தான் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டு வந்து இவனுங்களுக்காக நின்னா நம்மளை இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் குணசேகரன் ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருந்தா ஞானத்துக்கு நிம்மதியா இருந்திருக்கும். கதிர் இந்த மாதிரிலாம் பேசாதப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ஞானத்துக்கு மனசு நிம்மதியா இருந்திருக்கும். ஆனா ஞானம் வந்து சின்ன பிள்ளை மாதிரி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. இவனுங்களை நம்பி வந்தா இவனுங்களும் நம்மளை இப்படி புரிஞ்சுக்கிறானுங்களே, கடைசியில குணசேகர் அண்ணன் இப்படி நம்மளை காலவாரி விடுவாருன்னு எதிர்கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஞானத்துக்கு என்ன பண்றது போறதுன்னு சொல்லிட்டு சுத்தமா புரியலங்க. இப்போ வந்து ஒரு இந்த குடும்பத்துல ரெண்டே டீம், ஒரு டீம் பெண்கள் டீம், இன்னொரு டீம் குணசேகரன் டீம். இப்ப ஞானம் மட்டும் தனி டீமா நிக்கிறாரு. இப்ப ரெண்டு சைடுமே சேர முடியாம நடுவா நிக்கிற ஞானத்துக்கு ஒண்ணு மட்டும் கிளியரா புரியுது. ஆகா, இவனுங்க கண்டிப்பா வந்துட்டு நம்மள இதுக்கு மேல ஏத்துக்க போறதா இல்லை. ஏன்னா வந்து அண்ணன் வந்து நம்மள இந்த மாதிரி நினைக்கல அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது பேசியிருப்பாரு. ஆனா எதுவுமே பேசலைன்னா நம்மளை பத்தின எண்ணங்கள் இப்படிதான் இருக்கு. அப்ப இவனுங்க நம்மளை கண்டிப்பா வந்து அத்து விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஞானம் தெளிவா புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்ட வேகத்துக்கு என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேற வழியே இல்லை, நம்ம பொண்டாட்டிக்கிட்டே போய் சரணடைஞ்சிடலாம், என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க தான் அப்படின்ற மாதிரி தெளிவா புரிஞ்சுக்கிறாரு ஞானம். உடனே ரேணுகாவுக்கு ஃபோன் போட்டு ரேணுகாவுக்கு செம ஷாக்கு, என்னடா இது? ஏன்னா ஞானத்தோட நம்பரை வந்து போலீஸ் வந்து ட்ரேஸ் பண்ணலை. ஏன்னா ஞானத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை இல்லையா? அதனால வந்துட்டு இப்போ போலீஸ் வந்து இவங்களை எதுவும் கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஞானம் சுவிட்ச் ஆஃப்லேருந்து எடுத்து ரேணுகாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ண எடுத்ததுமே பயங்கர அழுவை. ரொம்ப அழுதுகிட்டே இருக்காரு ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காரு. என்னாச்சு, எதுக்காக இப்போ அழுவுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, என்னை மன்னிச்சிட்றி, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்டின்னு சொல்ல, என்னதாங்க நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல. ஆனால் உண்மையிலுமே ரேணுகாவுக்கு ஞானம் மேலே அன்பு இருக்குதாங்க. அதனால பதறி போய் என்னாச்சுன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி இவனுங்க என்ன காலை வாரி விடுவாங்கன்னு எதிர்கூட பார்க்கல ரேணுகா, ஏதோ பண்றாங்க, என்னையும் கூட சேர்த்துக்கவே மாட்றாங்க, ஏன் இவங்க கூட இருக்கிறேன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல ரேணுகா, என்ன நம்பவே இல்லை, என்னால் இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது ரேணுகா, அவங்க 3 பேர் மட்டும்தான் டீமாக இருக்காங்க, என்னை வந்து முழுசாவே வந்து விலக்கி வச்சுட்டாங்கன்னு சொல்லும்போது நம்ம ரேணுகா சொல்கிறாங்க, ஐயோ அதை தானங்க படித்து படித்து சொன்னேன், எப்போ உங்கள் அண்ணன் உங்களை போலீஸில் மாட்டி விட்டாரோ அப்போவே நான் சொல்லலை உங்கள் அண்ணனுக்கு உங்களெல்லாம் பிடிக்காது, ஜஸ்ட்டு சும்மா கூட வச்சிருக்காரு நம்புனீங்களா? இப்போ நீங்கள் எங்கேயோ போய் இருந்துக்கிட்டு இப்படி சொன்னால் நான் என்னங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரி ரேணுகா அழுவ.
என்னை மன்னிச்சிடுறி, ஆனால் இதுக்கு மேலே எதுக்காகவும் நான் வந்து இவனுங்க கூட நான் நிற்க போகிறதா இல்லை, நான் உன் கூட இருந்துடுறேன்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி கிளம்பி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எப்படி கிளம்பி வர்றது, பார்த்துக்கலாம், இதுக்கு மேலே வந்து அவங்க கூட இருக்கிறது உங்களுக்கு வந்து நல்லது இல்லைங்க, நீங்கள் கிளம்பி வாங்க, அதுதான் வந்து நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே ரேணுகா இருந்துக்கிட்டு கிளம்பி வாங்க நான் சொல்கிறேன், இப்போயாச்சும் என் பேச்சை கேளுங்கன்னு சொல்லும்போது சரி ஞானம் வந்து சரி ரேணுகா நான் சொல்கிறேன், நான் இப்போயே வந்து சொல்லிட்டு அண்ணத்தை சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இப்போ போய் ஞானம் வந்து போகிறாரு. போனதுமே அண்ணா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன முடிவு சொல்லுடா அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த மாதிரி நான் வீட்டுக்கு போக போகிறேனே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது வீட்டுக்கு போறியா அப்படின்ற மாதிரி கேட்க கதிர் வந்து துள்ள ஆரம்பிச்சிட்டான். அண்ணன் நான் சொல்லலை, இவன் வந்து பொண்டாட்டி பொண்ணை முந்தானையை பிடிச்சிட்டு தான் நம்ம கூட மோப்பம் பிடிச்சிட்டு இருந்திருக்கான், நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் எல்லாத்தையும் சொல்கிறதுக்காக தான் இருந்திருக்கான், இப்பயும் சொல்லி முடிச்சிட்டான், அவன் வேலை முடிஞ்சு அதனால தான் போகிறேன்னு சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்ல ஞானத்துக்கு கோவம் வந்துடுது. டேய் கதிர், வார்த்தையை விடாதீங்க, நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னதுக்கு ரீசனே நீங்கள் மட்டும்தான். ஏன்னா 4 பேர் இருக்கிறோம், நானும் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வந்து தான் இருக்கேன், ஆனால் நீங்கள் என்னை கொஞ்சம் கூட நம்பாமல் என்னை ரொம்ப வந்து அவமானப்படுத்திட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் என்னை சேர்க்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு, ஒரு நிம்மதியே இல்லாத இடத்துல என்னால் எப்படி இருக்க முடியும், நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கடா போவ அப்படின்ற மாதிரி கேட்க, நான் எங்கேயோ போகிறேன், ஆனால் என்னை விட்டுருங்க, இங்கேருந்து போகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் வந்து அனுப்ப முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே குணசேகரனுக்கும் கோவம் வருது. எப்பா ஞானம், நீ பண்ணுறது ரொம்ப பெரிய தப்புப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, யார் பண்ணுறதுன்னா தப்பு, நீங்கள் பண்ணுறது தப்பா, நான் பண்ணுறது தப்பா, என்னை ஒதுக்கி வச்சிருக்கலாமா, என்னை ஒதுக்கி வைக்க உங்களுக்கு எப்படி மனசு வந்தது, நேற்று அவன் அந்த கதிர் பையன் அவ்வளோ பேசுகிறான், ஒரு வார்த்தை பேசாதடான்னு சொல்லலை, அப்போது நீங்களும் என்னை பற்றி அப்படி தானே நான் நினச்சிட்டீங்க, நான் அப்போ எதுக்காக வந்து என் பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டு நான் எதுக்காக வந்து உங்கள் கூட இருக்கணும், நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்க கூடயே போய் வாழ்ந்துருக்கலாமேண்ணா அப்படின்ற மாதிரி கேட்க, வார்த்தை எல்லாம் மீறுது ஞானம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைண்ணா இப்போ தானே நான் கரெக்டாக பேசுகிறேன், நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்ல, அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி குணசேகரன் சொல்ல, உடனே வந்து கதிர் வந்து கையை இப்படி வச்சு நிற்கிறார். நீ எங்கேயும் போகக்கூடாது, போனால் போலீஸ் எங்களை பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலே எனக்கு யாரை பற்றியும் கவலை கிடையாது, நான் இப்போ போகிறேன் அவ்வளோதான்னு சொல்லவுமே உடனே குணசேகரனுக்கு போகக்கூடாதுன்னா போகக்கூடாது தான், பாத்தியா உன் புத்தியை நீ காட்டுற பாத்தியா அப்படின்ற மாதிரி சொல்லவும் தப்பு தப்பாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு குணசேகரன். இப்படி பொம்பளை பின்னாடி சுற்றிக்கிட்டு பொண்டாட்டி தாசனாக இருந்து இப்படி ஓடுறன்ற பொட்டை மாரி உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்ற மாதிரி கேட்கவுமே ஞானத்துக்கும் வந்து பலார்னு குணசேகரன் கண்ணத்துல பலார்னு ஒன்று வச்சாரு பாருங்க, அல்டிமேட் அடி அதுதான். அடிச்ச வேத்து குணசேகரன் சாக்காயிட்டாரு. கதிரும் கரிகாலன்னு பேன்னு பாக்குறானுங்க, என்னடா இது அண்ணனை யாரும் எதிர்த்து கூட பேச மாட்டாங்க, இந்த ஆள் என்ன அடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கில் இருக்க. அப்பதான் வந்து கதிர் வந்து சொல்கிறாரு, எப்படா நீ அண்ணன் அடிக்கிறான்னு ஒரே சண்டையாக நடக்குது. அப்போ தான் கதிர் சொல்கிறாரு, நீ இதுக்கு மேலே எப்படி நீ வாழ்கிறன்னு நான் பார்க்குறேன்னு சொல்லும்போது, டேய் நான் எப்படி வாழ்கிறேன்னு பாருங்கள், என் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட போயிட்டு நான் சந்தோஷமாக வாழ்கிறேன், நீங்கள் யாருங்கன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், அதனால் இதுக்கு மேலே நான் நல்லாவே வாழுவேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இப்போ உடனே வந்து குணசேகரன் வந்து அடிச்சுட்டு அப்படியே ஷாக்காக இருக்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்ன ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கீங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து சரியில்லைண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு, நான் இப்போ போகணுன்னா என்னை விடுங்க, எதுக்காக என்னை பிடிச்சி வச்சிட்ருக்கீங்க, எனக்கு தான் நான் உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்னா அப்புறம் மேலும் மேலும் நீங்கள் இதே மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி சூப்பராக கேட்டாருங்க நம்ம ஞானம். இதுக்கு மேலே என்னால் இங்கே இருக்க முடியாது, எனக்கு இங்கே இருக்கவும் ஒரு துளி கூட விருப்பமே கிடையாது, இப்போ நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லவும், ஞானம் தப்பு பண்ணுற ஞானம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாருன்னு தப்பு பண்ணுறா, தப்பு பண்ணது எல்லாமே நீங்கள் மட்டும்தானே, இப்போ கூடயா உங்களுக்கு புரியல அப்படின்ற மாதிரி கேட்கவுமே என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல, ஏன் இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப வந்து ஷாக்கில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வருது, இதுக்கு மேலேயாச்சும் நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்க வேண்டியதான். ஏன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமும் நான் இப்படியே இருந்தால் அது ரொம்ப ரொம்ப தப்பாயிடும், நான் எப்படி இருக்கணும் அப்படியே இருந்துக்கிறேன், இதுக்கு மேலே உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. இதனால என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.